ஒத்தவாடை சண்முகம் சுந்தரம் முடிக்கிறதுல சுந்தர ஒத்தவாடை சண்முகம் முடிச்சிட்டான். அப்போ மாலைக்கண் செல்வத்துக்கு ஒரு மாதிரியா என்னடா அது புதுசாக ஒருத்தன் வரான்னு பார்த்தா நம்ம ஒரு ஆளை ரெடி பண்ணி போட சொன்னால் அவனே போட்டான்னா என்றைக்கு இருந்தாலும் சிக்கல் போல இருக்கு அவனுக்கு அப்படி சொல்லிட்டு உடனே வந்து இன்னொருத்தனை ரெடி பண்ணுறாப்புல, குள்ள பொண்ணு குமார்னு. அது குள்ள பொண்ணுன்றது அம்மா இருக்கலாம் தங்கச்சா இருக்கலாம், ஒரு நிக்நேம் மாதிரி குமார்னு ஒருத்தன், அவனை ரெடி பண்ணி அடுத்த ஆளாக அனுப்புகிறாப்புல. malaikanselvam பிளான் பண்ணி சுந்தர்கிட்ட சொல்லி ஒத்தோட சண்முகத்தை முடிக்க சொல்கிறாப்புல. ஆனால் அந்த சம்பவம் நடக்கிறதுள்ளேயே சுந்தரை வந்து ஒத்தோட சண்முகம் காலி பண்ணிடுறான். காலி பண்ணதான் அடுத்து இன்னொரு ஆள் குள்ள பொண்ணு குமார்னு சொல்லிட்டு அந்த குள்ள பொண்ணு குமாரையும் ஒத்தோட சண்முகம் முடிச்சிடறான். அதான் பிகினர் உள்ளே வரும்போதே முடிச்சிடறான். முடிச்ச பிறகு தான் செல்வத்துக்கு வந்து இது பெரிய சிக்கலாக போயிடும்னு சொல்லிட்டு அப்போது இருந்த ரூலிங் பார்ட்டியுடைய வட்டச்செயலர் அவரை கூப்பிட்டு, நீ இந்த கொலையை பார்த்ததா சாட்சி சொல்லு, மற்றதை நான் பார்த்துறேன், பணம்லாம் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு malaikanselvam சொல்ல போய் அவர் வந்து ஸ்டேஷனில் வந்துட்டு சண்முகம் ஒத்தோட சண்முகம் பண்ண கொலையை நான் பார்த்தேன், எங்கே கூப்பிட்டாலும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேஷனில் எழுதி கொடுத்துட்டு வெளியே வர்றார். ஸ்டேஷன் வாசல்லே மாட்டுரு.
உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் பிரைம் கோல்டு ஹப்.